பொதுவா சுயஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்றான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டென்ஷன் ஆகுறது, கோபப்படுறது, இரிட்டேட் ஆகுறது, எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, நெருப்பு குழி மாதிரி வாயில அந்த நெருப்பா வந்து பாத்தீங்கன்னா கொட்டுறது, பேச்சு அந்த அளவுக்கு உக்கிரமா இருக்கும். அதே மாதிரி வன்மத்தை கக்குவாங்க அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லலாம். அந்த ஷார்ட் டெம்பர்டா இருப்பாங்க அப்படின்றது. அதாவது எந்த அளவுக்கு கோவப்படுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு தலைவலி அந்த அளவுக்கு வரும். அதுக்கும் மேல கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டி மைக்ரோ வாஸ்குலேச்சர்ஸ் எல்லாம் ஒரு சிலருக்கு ரப்சர் ஆக அளவு கூட கோவம் அப்படின்றது வரும். ஆனா இப்ப சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க ஆஹ் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொடுப்பானா? கொடுக்கவே மாட்டான். நான் ஆல்ரெடி அந்த மாதிரி தாங்க. அப்ப அந்த மாதிரி குணாதிசயங்கள்ல பெரும் அளவு மாற்றம், அந்த கோபமும் குரோதமும் ஆத்திரமும் ஆஹ் இதெல்லாமே அந்த முரட்டுத்தனமும் அப்படியே சாலிடா குறைஞ்சிடும். எதனால? குருனோட பார்வையினால. சரி, வேற என்னென்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும்? ஆல்ரெடி நான் பர்ஃபெக்ஷனிஸ்ட், துலாம் அப்படின்னாலே பர்ஃபெக்ஷனிஸ்ட், வெட்டு ஒண்ணு துண்டு பத்து. இப்ப இன்னும் பர்ஃபெக்ஷனிஸ்டா மாறிட்டேன். இருக்கிற பர்ஃபெக்ஷன் அக்க போரே தாங்க முடியல, புதுசு வேறவா இன்னுமா அப்படின்லாம் கேட்க கூடாது. இன்னும் பர்ஃபெக்ஷனிஸ்ட் எப்படி? ஆஹ் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா துலாம் கிட்ட வந்து வேகம் இருக்கும், விவேகம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இப்ப என்ன ஆகும்னா வேகம் கலந்த விவேகம் கலந்த வேகம், வேகம் கலந்த விவேகம் அப்படின்றது இருக்கும். ஆஹ் சட்டு சட்டுன்னு யோசிப்பீங்க, ஆனா வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு அதை செஞ்சிட மாட்டீங்க, அனலைஸ் பண்ணி செய்வீங்க. இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் இயற்கையாவே துலாம் உண்டு. இதெல்லாம் இன்னும் அதிகமாகும். கடவுள் வழிபாடு அப்படின்றது அதிகமா இருக்கணும்னு தோணும். இறையாற்றலை தெரிஞ்சுக்கணும், அடையணும்ன்ற.